தனுஷ் தாங்க ஆக்டிங் பிரேம் நல்லா இருக்கு. எல்லா
எதிர்பார்க்கலாம்.
பிளாக் பஸ்டர் மூவி தான் ப்ரோ. போர் அடிக்காம போகுது.
நூத்தி தொண்ணூறு ரூபா கொடுத்து படம் பார்க்கறோம். ஆனா அந்த கேரக்டர் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். சும்மா பங்கம் பண்றேன் ரொம்ப ஒரு கொல்றா பிள்ளை.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா
நல்லா இருந்துச்சு. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து எப்படி நல்லா இருந்துச்சா, செகண்ட் ஹாஃப்?
ரெண்டுமே நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சு. சரி, படம் எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல சார்.
பரவாயில்லைங்களா? எது ரொம்ப டல்லா போச்சு நினைக்கிறீங்க?
படமே டல்லா தான்.
படமே நல்லா தான் போச்சுங்களா? எதிர்பார்த்த அளவு இல்லைங்களா?
நல்லா இருந்துச்சுண்ணா, நல்லா இருந்துச்சு. விஷுவலாவும் பயங்கரமா இருந்துச்சு. எந்திரனுக்கு அப்புறம் விஷுவலா பயங்கர நீட்டா இருக்கும். குழந்தைங்களாம் பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. எமோஷன் ஓரளவு கனெக்ட் ஆயிருக்கு. கிளைமேக்ஸ் வந்து ஒரு பீக் லெவல்ல இருந்துச்சு. எப்படி இவ்வளவு ஒர்க் பண்ணாங்கன்னே தெரியல. ஆனா தமிழ் சினிமால பெஸ்ட் சூப்பர் ஹீரோ ஃபிலிம். அவங்க எப்படி மின்னல் முரளி இருக்கு, அது மாதிரி தமிழ் சினிமால பெஸ்ட் சூப்பர் ஹீரோ ஃபிலிமா இதா இருக்கும். Thank you.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு.
நீங்க சிவாஜி ஃபேன்ஸா?
இல்ல, ஆமா, எல்லாரும்
நல்லா இருந்துச்சு.
எது நல்லா இருந்துச்சு?
சிவகார்த்திகேயன் ஆக்டிங் தான் நல்லா இருந்துச்சு.
மியூசிக்,
மியூசிக், பீஜிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்டா கொஞ்சம் ஸ்லோவா தான், செகண்டா மிரட்டி விட்டாங்க.
அப்படிங்களா? கதை நல்லா இருந்துச்சு. அதனால பிளாக் பஸ்டர் மூவியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது ஆடியன்ஸ் பொறுத்து இருக்கு. நம்ம பாக்குற நமக்கு பிடிச்சிருக்கு. ஆடியன்ஸ் ஸ்கிரீன்ல வர பாக்குறப்ப முத அப்படின்னு இருந்துச்சு.
ஸ்க்ரீன்ல வர பாக்குறப்ப
அதுக்கப்புறம் ஓகே அந்த மாதிரி ஆயிருச்சு.
படம் எப்படி? கதை நல்லா
கதை அருண் மாதேஸ்வரன் சூப்பரா எடுத்திருக்காரு, கரெக்டா எடுத்திருக்காரு. தனுஷோட ஆக்டிங் வேற லெவல் ப்ரோ. சிவான ஆக்டிங் அதுக்கு மேல ப்ரோ.
ஓகேங்க. கரெக்டா பிளாக் பிளாக் பஸ்டர் மூவியா பொங்கலுக்கு இது எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம் ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு. நிறைய டெஸ்ட் இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
கேவலமா இருந்துச்சு. பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலைங்களா? என்ன பிடிக்கலன்னு சொல்றீங்களா?
கான்செப்ட் எனக்கு பிடிக்கல.
கான்செப்ட் பிடிக்கல. நடிப்புலாம்?
நடிப்பு நல்லா இருக்கு.
தனுஷ் நல்லா அடிச்சிருக்காப்புல. அதாவது மியூசிக்லாம் செமையா சிவி பிரகாஷ் நல்லா அடிச்சிருக்காப்புல. கடைசியில் அந்த அரை மணி நேரம் தான் படம் விறுவிறுப்பே. ஆமா, படம் நல்லா தரமா. தனுஷ் ஆக்ஷன் மூவி தான். படம் முழுக்க ஆக்ஷன் தான். பாட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது, லவ் ஸ்டோரிக்கெல்லாம் வேலை கிடையாது. தனுஷ் ஒரு ஆளா ரெண்டு படத்தை செதுக்கியிருக்காப்புல. தனுஷுக்கு தான் அந்த படம். அனைவருக்கும் இனிய தனுஷின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
படம் எப்படி இருக்கு?
தரமான படம் தான். புரட்சி ஓங்குக.
படம் எப்படி இருக்கு சொல்லலாமா?
நார்மலா
உங்களுக்கு நீங்க
ஈஸியா தான் இருக்கு. மற்றபடி லவ்.
தனுஷ் தாங்க ஆக்டிங் பிரேம் நல்லா இருக்கு. எல்லா பிரேமும் சூப்பரா எடுத்திருந்தாங்க. பட் செம்மையா இருந்துச்சு. தனுஷ் அந்த இதுல பக்கத்துல சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கும்.
Super bro, super.
Captain நல்லா செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா ஓன் கருத்தை சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. படத்தை என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம். நல்லா இருந்துச்சு. படமே நல்லா தான் ப்ரோ இருக்கு.
பிளாக் பஸ்டர் மூவி எதிர்பார்க்கலாம்.
பிளாக் பஸ்டர் மூவி தான் ப்ரோ. போர் அடிக்காம போகுது. எங்கேயுமே மொபைல் எடுத்து நோண்டுற மாதிரி இல்ல. படம் நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா பார்க்கலாம். பொங்கல் நல்வாழ்த்து.
மூவி எப்படி இருந்துச்சு சொல்லலாமா? நல்லா இருந்துச்சு.
சூப்பர், வேற லெவல். தனுஷ் வேற லெவல் பண்ணிருக்காப்ல.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
நல்லா இல்ல.
அப்படி என்ன உங்களுக்கு மிஸ் ஆச்சுன்னு தோணுது?
ரொம்ப ஸ்லோவா போச்சு. ஆமா.
Acting எப்படி இருந்துச்சு?
ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. என்டர்டெயின் பண்ற மாதிரி எதுவும் இல்ல.
என்டர்டைன்மெண்ட்.
ஆமா.
ஓகே அஜய், படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஆக்டிங்?
ஆ, ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. ஸ்டோரி வைஸும் நல்லா இருந்துச்சு. பார்க்கலாம் நல்லா. படம் ஃபுல்லா வைலன்ஸ். ஆ, நல்லா இருக்கும்.
படம் ஃபுல்லா வைலன்ஸ்.
வைலன்ஸாக தான் இருக்கு.
ஓகே ஓகே அது பிளாக் பஸ்டர்.
ஆ, நல்லா இருக்கும். ஒரு பார்க்கலாம். தனுஷ் ஃபேன்ஸுக்கு பிடிக்கும். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நம்மளும் உள்ள போய் பார்ப்போம்.